தெரியலையே. தமிழ்ல சொல்லு, இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
இப்படி காட்டு கத்து கத்துற திமுக எம்பிக்களை நிதியமைச்சர் இன்னைக்கு ஓட ஓட விரட்டி இருக்காங்க.
அவ்வளவு கோவம் வந்ததுன்னா அது தமிழ்ல நான் சொல்றேன் உங்களுக்கு.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுகவை சேர்ந்த இருநூறு ரூபா கொத்தடிமைகள் இருக்கானுங்களே, நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களை வன்மத்தோட விமர்சனம் பண்ணுவாங்க, நக்கல் பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துல திமுக எம்பிக்களான திருச்சி சிவா, அப்துல்லா, வில்சன் இவங்களை nirmala sitharaman அவர்கள் நசுக்கி புழிஞ்சு ஊறுகா போட்டு நாடாளுமன்றத்தை விட்டு ஓட ஓட கேண்டீனுக்கு விரட்டிய சம்பவங்கள் நடந்திருக்கு. nirmala sitharaman அவர்கள் பட்ஜெட்டை பற்றி தன்னுடைய விளக்கத்தை சொல்லிட்டு இருக்கையில திடீர்னு சவுண்டு கேட்குது மூலையிலிருந்து. யார் யாது யார் யார் சவுண்டு விடுறா அப்படின்னு பார்த்தா திமுகவை சேர்ந்த எம்பிக்கள் திடீர் திடீர்னு கத்த தொடங்கியிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக, பிஜேபிக்கு எதிராக திடீர் திடீர்னு கத்த தொடங்கின உடனே நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் சும்மா விடுவாங்களா? சும்மா வச்சு செஞ்சிருக்காங்க. தமிழ்லையே அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியிலேயே அவங்களுக்கு செம்மையா பதிலடி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
Responsibility, two examples. And this consciousness with which they point you on every one detail, where were they? They were an alliance partner with the Congress at that time. Hey, hold on, yeah. You can't stop me like this. I'm sorry. I will say this, sir. I'm answering you. I'm answering you. நான் உங்களுக்கு தான் பதில் சொல்றேன். நீங்க உட்கார்ந்து அமைதியை கேட்க வேண்டியது உங்க கடமை. Sir, they were party and alliance partner. அவ்வளவு கோவம் வந்ததுன்னா அது தமிழ்ல நான் சொல்றேன் உங்களுக்கு. Sir, with your permission, I want to say this in Tamil because there's a member who thinks I'm saying things which are not related. I will say it because it was Prime Minister Modi who, despite a silent partnership and a result which was against the people of Tamil Nadu, Jallikattu was banned in Tamil Nadu when they were partners with Congress. It was Prime Minister Modi who removed it from that list. அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க போனீங்க? அப்ப ஏன் கேட்கல? அப்ப காங்கிரஸ் பார்ட்டி ஏன் கேட்கல? என்னையா அப்படி பண்றேன்னு ஏன் கேட்கல? சோ எப்ப பாரு மோடி தான் தமிழ்நாட்டுக்கு விரோதம் சொல்றது தப்பு. அமைதியா உட்கார்ந்து கேட்கறதுக்கான தைரியம் இருக்கும் உங்களுக்கு. That's one example, sir. Second example I will say, sir. அமைதியா உட்கார்ந்து கேளுங்க, தைரியம் வச்சுக்கோங்க, மனசுல திடமா இருங்க. மனசுல திடத்தோட தமிழ பதில் சொல்றேன், கேட்டுக்கிட்டு போங்க. அங்க போய் சொல்லுங்க தமிழ்நாட்டுல, சும்மா இங்க கத்தாதீங்க. Sir, second example.
உங்களுக்கும் கொடுப்பாங்க மைக், நீங்களும் பேசுங்க அப்ப. Sir, Chennai metro, Chennai metro, Chennai metro. இல்ல இல்ல, நீங்க சென்னை மெட்ரோ மெட்ரோ பத்தி பேசுறீங்கல்ல, நான் உங்களுக்கு மெட்ரோ பத்தி சொல்றேன். மெட்ரோ மெட்ரோ பத்தி பேசுனீங்க, நான் மெட்ரோ பத்தி சொல்றேன். பின்ன அவர் எழுத கத்தலாமா அப்படி? நான் நான் சொல்லக்கூடாது. நீங்க என்ன வேணா எனக்கு அகேன்ஸ்ட் பேசுவீங்களா? நான் பேசுவேன், அதிகாரத்தோட பேசுறேன், அவருக்கு அனுமதி கேட்டு பேசுறேன். அவங்க கிட்ட நான் அனுமதி கேட்டு பேசுறேன். You can't tell me that I can't say. ஆ, மரியாதை இல்லாம அப்படி சொல்லிட்டாங்கன்னா மெம்பருக்கு நான் சொல்லமா இல்லையா? அதுவும் அவருக்கு தமிழ் புரியுதோ இல்லையோ? இல்லைங்க சிவா, நீங்க ரெண்டு முறை இன்னைக்கு காலையில இருந்து நான் பாக்குறேன், நீங்க நியாயத்தை பேசுறது இல்ல, நியாயத்தை பேசுறது இல்ல சிவா. நான் சாரி, உங்களுக்கு மன்னிப்போட சொல்றேன் உங்களுக்கு.
என்ன அடி பாத்தீங்களா? இந்த அடி இந்த திமுக எம்பிகளுக்கு தேவைதானா? வழக்கம் போல நாடாளுமன்றத்துக்கு போனோமா, வெளிநடப்பு பண்ணோமா, கேண்டீனுக்கு போனோமா, டீ வடை சாப்பிட்டோமா, வந்தோமா அப்படின்னு இல்லாம அங்க போய் காட்டு கத்து கத்தி இன்னைக்கு செமையா வாங்கி கட்டியிருக்காங்க. அதுவும் தமிழக மக்களோட பிரச்சனைகளை பத்தி பேசுறது இல்ல, தமிழர்களுக்காக பேசுறது இல்ல, சுயநலத்துக்காக இன்பா வாழ்க, உதயநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு அங்க காட்டு கத்து கத்த வேண்டியது. நாங்கெல்லாம் பிஜேபி எதிர்க்கிறோம் தெரியுமா அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தேவையில்லாம கத்த வேண்டியது. இந்த அடியெல்லாம் இவங்களுக்கு உண்மையிலே தேவைதாங்க. உண்மையிலே திமுக எம்பிக்களுக்கு இந்த மாதிரி அடிகள் தொடர்ந்து விழுந்துட்டே இருக்கணும். அப்பதான் தமிழக மக்கள் மத்தியில இவங்க அம்பலப்பட்டு போய் நிற்பாங்க. இந்த நாடாளுமன்ற விவகாரத்துல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. அதாவது எல் முருகன் அவர்கள் இருக்காங்களா, மினிஸ்டரா இருக்காங்க. இப்படி nirmala sitharaman அவர்கள் எப்படி திமுக எம்பிகளை நொறுக்குறாங்களோ அந்த மாதிரி ஒரு நாள் கூட எல் முருகன் அவர்கள் பேசி நான் பார்த்ததில்லை. அது எனக்கு மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா இப்படி nirmala sitharaman அவர்கள் எப்படி தமிழ்லேயே அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறாங்க, இதே மாதிரி எல் முருகன் அவர்களும் பதிலடி கொடுத்தாருன்னா தமிழக மக்கள் மத்தியில இந்த திமுக எம்பிக்களோட முகத்திரைகள் கிழிக்கப்படும் கிழிக்கப்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஒருவேளை முருகன் அவர்கள் இருக்கிறார்ல, அந்த இடத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருந்திருந்தா நினைச்சு பாருங்க, திமுக எம்பிகளோட கதை அன்னையோட முடிஞ்சிருக்கும். பாதி பேர் கேண்டீன்லேயே தங்கிடுவாங்க. இன்னும் மீதி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாடை விட்டு டெல்லிக்கே போக மாட்டாங்க. கிளி கிளின்னு நார் நாரா கிழிச்சிருவாரு. இந்த திமுக எம்பிகள் போடுறாங்க பாருங்க நாடகம், அதெல்லாம் நாடாளுமன்றத்தில் செல்லுபடியே ஆயிருக்காது. அதனாலதான் ரொம்ப பிளான் பண்ணி கோயம்புத்தூர்ல நீங்க தமிழ்நாட்டில் யாரு வின் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா திமுகவை பொறுத்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களை தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப தீவிரமா வேலை பார்த்தாங்க. மருமகனை களத்தில் இறக்குனாங்க, மினிஸ்டர்களை களத்தில் இறக்குனாங்க, காந்தி நோட்டை வாரி அரைச்சாங்க. இவ்வளவும் பண்ணி திட்டமிட்ட அண்ணாமலை அவர்களை தோற்கடிச்சாங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும், அண்ணாமலை அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு போயிட்டாருன்னா நம்முடைய கதி அதோ கதியா போயிடும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். இனியாவது எல் முருகன் அவர்கள் இந்த மாதிரி அக்ரஸிவான பதிலடி கொடுப்பாரா அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தமிழனோட எதிர்பார்ப்பா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இங்க தமிழகத்தில் இருக்கிற கொத்தடிமை மீடியாக்களோட வாய்களை கட்டணும். கண்ணா பின்னான்னு பொய்களை பரப்பிட்டு வராங்க. அதுலேயும் எல் முருகன் அவர்கள் துரிதமா செயல்படுவாரா அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தமிழனோட எதிர்பார்ப்பா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நாள் பயணமாக பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு போயிருக்காரு. குறிப்பா பிரான்ஸ்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது, மிகப்பெரிய மரியாதையும் கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த இருநூறு ஊப்பிங்கெல்லாம் நிறைய பொய்களா பரப்பிட்டு இருக்காங்க. பிரான்ஸ்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மரியாதை கிடைக்கல, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை புறக்கணிச்சுட்டாங்க அப்படின்னு கண்ணா பின்னாடி எந்தவித செய்திகளையும் தரவுகளையும் பார்க்காம உருட்டிட்டு வராங்க. ஆனா இன்னைக்கு ஒரு வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வழி அனுப்புவதற்காக பிரான்சோட அதிபர் விமான நிலையத்துக்கே வந்த காட்சி தான் இது. இந்த வீடியோவெல்லாம் இருநூறு ரூபா கொத்தடிமைகள் பார்த்திருப்பானுங்களா அப்படின்னு தெரியல. அடுத்து பிரான்ஸ் பயணத்தை முடிச்சு அமெரிக்கா போன பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்தியா வம்சாவளியினர் கொடுத்த வரவேற்பு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பா இருந்துச்சு, உணர்வு பூர்வமான வரவேற்பா இருந்துச்சு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்தோன்னே பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு செமையா இருந்துச்சு. அந்த வரவேற்பை பார்க்கலையே நமக்கெல்லாம் உடம்பெல்லாம் சிலிர்க்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மிக முக்கியமான சந்திப்புகளை நிகழ்த்தியிருக்காரு. எலன் மாஸ்கோட சந்திப்பை நிகழ்த்தியிருக்காரு, அமெரிக்காவோட உளவுத்துறை தலைவரோட சந்திப்பை நிகழ்த்தியிருக்காரு, இந்திய வம்சாவளி தொழிலதிபரோட சந்திப்பை நிகழ்த்தியிருக்காரு. இப்படி பல்வேறு சந்திப்புகள் நிகழ்ந்தாலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்போட அவர் பத்திரிகையாளர் சந்திச்சார் பாருங்க, அது இன்னைக்கு மிக முக்கியமா பேச்சு பொருளா இருக்கு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல செய்தியாளர் ட்ரம்ப் அவர்கள்ட்ட என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, இது மாதிரி பங்களாதேஷ்ல கலவரம் நடந்துட்டு இருக்கு, இந்த கலவரத்துக்கு அமெரிக்காவோட முன்னாள் ஆட்சியாளர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது, அதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்ட உடனே இந்த பங்களாதேஷ் விவகாரத்தை பத்தி நான் கருத்து சொல்ல போறது கிடையாது, பங்களாதேஷை பொறுத்த அளவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லாத்தையும் முடிவு பண்ணுவாரு, எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் பதில சொல்ல அந்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
For our deep state. It was uh, This is something that the Prime Minister has been working on for a long time and has been worked on for hundreds of years, frankly. I've been reading about it. But I will leave Bangladesh to the Prime Minister.
ஏன்னா இங்க இருக்கிற இந்த இத்தாலி காங்கிரஸ், இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட், இந்த இருநூறு கொத்தடிமைகள் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஊர் சுத்துறாரு, நாடு நாடா போறாரு அப்படின்னு கட்டுக்கதையில அளந்து விட்டாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் பாரத தேசத்துக்கு, நம்முடைய நாட்டுக்கு, நம்ம நாட்டு மக்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ட்ரம்போட அந்த வார்த்தை இருக்கு பாருங்க, அதுதான் மிகப்பெரிய சான்று. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, திராவிட மாடல் ஆட்சியை காமராஜர் ஆட்சியாக பார்க்கிறோம், செல்வ பெருந்தகை. என்னையா இது? பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை அசிங்கப்படுத்துறதுக்கு இதை விட வேற ஏதாவது வார்த்தை வேணுமா? இதை விட வேற ஏதாவது வார்த்தை வேணுமா? இது என்ன காமராஜர் ஆட்சியா நடக்குது? இங்க என்னையா ஆட்சி நடக்குது? காட்டு தர்பார் நடந்துட்டு இருக்கு, காட்டாட்சி நடந்துட்டு இருக்கு. ஆனா காமராஜர் ஆட்சின்னு முட்டு கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்படி பொழைக்கிறதுக்கு பேசாம காங்கிரஸ் கட்சியை திமுக இணைச்சிருங்க. இணைச்சிட்டோம்னா நீங்க என்ன வேணாலும் முட்டு கொடுங்க, என்ன வேணாலும் பேசுங்க. இவ்வளவு கேவலமா இருக்காங்க பாருங்க. இந்த இவங்க சொல்றாங்கல்ல இது காமராஜர் ஆட்சி அப்படின்னு, அதுக்கு தகுந்தாப்புல இப்போ ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு, அந்த வீடியோவும் பாருங்களேன்.
இங்க பாருங்க, தாரோட பசையே கிடையாது. இதோட ரோடுல வந்து திக்கு என்ன குவாலிட்டியில இருக்குது பாருங்க. நீங்களா இங்க பாருங்க, பூரா வெறும் ஜல்லி தான் கிடக்கு, தாரோட இதே கிடையாது. இதுல எப்படி தாங்கும்? இதுல எப்படி தாங்கும்?
எந்த ரோடு?
இது பெருமாள்புதூர் டு நெய்க்காரப்பட்டி போற சாலை பாருங்க. இதுல எப்படி தாங்கு? ஒரு மலைக்கு கூட தாங்காதுங்க. இந்த சாலையோட வந்து குவாலிட்டி வந்து ஒரு மலை கூட தாங்காது. இப்ப எவ்வளவு குவாலிட்டியில போடுறாங்க பாருங்க.
என்னையா இது? பேரு தான் தார் ரோடு, ஆனா தாரே கிடையாது. இந்த திராவிட மாடல் ஆட்சியோட லட்சணம் இதுதான். ஆனா இப்படிப்பட்ட காட்டாட்சியை காமராஜர் ஆட்சி, இது வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டுற ஆட்சி, ஐயோ சாரி இந்தியா கிடையாது, உலகத்துக்கே வழிகாட்டுற ஆட்சி அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்க. திமுகவில் இருக்கிறவங்க கூட இப்படி உருட்டுன்னு நான் பார்த்ததில்ல. ஆனா நான் காங்கிரஸ் தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை உருட்டுற உருட்டு இருக்க, அடேங்க அப்பா, என்னையா உருட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்று பார்த்தேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் சீரழிவுக்கு காரணம் ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் அப்படின்னு ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாரு. என்னையா இது, எந்த குடும்பம் யா அப்படின்னு ஜூம் பண்ணி பார்க்குறேன். ஓரினை சேர்க்கையாளர்கள் பேரணி, கிருத்திகா உதயநிதி நேரில் ஆய்வு அப்படிங்கிற ஒரு புகைப்படம் வந்திருக்கு. என்னையா இது? உலகத்தில் உள்ள அவ்வளவு சீரழிவையும் இந்த திராவிட மாடல் தான் கைக்குள்ள வச்சிருக்கா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு சாமானிய தமிழனுக்கு இன்னைக்கு எழுந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் ஒரு போராட்டத்தில், ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்துருக்காரு. அங்க வந்து உதயநிதிக்கு வாழ்த்தி கோஷம் போடுறாங்க. அதே கோஷத்தை உதயநிதியும் போடுற ஒரு கன்றாவியான காட்சி கூட இன்னைக்கு வெளியாயிருக்கு.
இணை செயலாளர் இளைஞரணி செயலாளர் இளைஞரணி செயலாளர் இளைஞரணி செயலாளர் எங்கள் அண்ணன் உதயநிதி எங்கள் அண்ணன் உதயநிதி.
அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பட்டி தொட்டி எங்கும் வைரல் ஆகிட்டு இருக்க ஒரு வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் தயாநிதி மாறனை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாரு பாருங்க, விவேக் அவர்களுடைய காமெடியை எடுத்து போட்டு கிழிச்சாரு பாருங்க, அதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் மாஸ் ட்ரெண்டிங்ல இருக்கு.
இன்னொருத்தர் இருக்கார், பயங்கரமான ஆள், மத்திய சென்னை எம்பி. அவர் கேள்வி பாருங்க, இந்த பட்ஜெட்ல யூரோப்பியன் யூனியன் கொண்டு வந்த கார்பன் பார்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் மெக்கானிசத்தை இந்தியா எதிர்ப்பதன் எதிரொலி என்ன? இது அண்ணன் விவேக் அவர்கள் ஒரு கடைக்கு போறார், புக் வாங்க போறார். அங்க ஒரு சகோதரி இருக்கிறாங்க. இந்த சகோதரி எப்படியாச்சும் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு கடைக்காரன்ட்ட போய் கேட்கிறார். Cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind by the program of Java அப்படின்னு சொல்லுங்க.
Could you get me a book on the cosmic energy coupled with atomic energy in the evolution of mankind with the program of Java? <laughs> Work out ஆகுது.
தயாநிதி மாறன் அவருடைய பாராளுமன்ற கேள்வி இதை விட மோசமா இருக்கு. தொகுதி பிரச்சனையை கேளுங்கன்னா ஒரு ஒரு எம்பியும் போட்டி போட்டு பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மதமாத்தும் கும்பலோட பிரச்சாரத்தை நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க, பஸ் ஸ்டாண்டில் பார்த்துருப்பீங்க, ஆட்டோ ஸ்டாண்டில் பார்த்துருப்பீங்க, ஏன் பாத்ரூமில் கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் விமானத்துலேயும் இன்னைக்கு களத்தில் இறங்கியிருக்காங்க.
உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். My name is Wilson Madhuram. I am from Thoothukudi. என்னுடைய பேர் வில்சன் மதுரம், சொந்த ஊர் தூத்துக்குடி. I would like to pray for our journey and also I would like to share good news to you all in this afternoon. இந்த மத்தியான வேளையில நம்முடைய ஜேர்னிக்காக ஜெபிக்க விரும்புகிறேன் ஆஹ், ஆஹ், மற்றும் நற்செய்தி அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். The Bible.
இவனுங்க மேலெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், முட்டிக்கு முட்டி தட்டி இவனுங்களெல்லாம் உள்ள தூக்கி போடணும். ஏன்னா நம்முடைய தேசத்தில் நடக்கிற சமுதாய சீர்கேடு இருக்கு பாருங்க, அதற்கு மிக முக்கியமான காரணங்கள் இவங்கள மாதிரி விஷக்கிருமிகள் தான். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.